வணக்கம், நான் மாதவரம் வழக்கறிஞர் ஏழுமலை. இந்த புற்றீசல்லேருந்து கிளம்பும் பாருங்க, ஈசல் வந்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் புற்றீசல் போதெல்லாம் வந்து கிளம்பும். அந்த மாதிரி இந்த திமுக ஆட்சியை தூக்கி பிடிப்பதற்காக திராவிட கட்சியின் அடிவருடிகள் இவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. எப்படியாவது நாம் வந்து இந்த திமுகவின் ஐயா தலைமையிலான ஸ்டாலின் தலைமையிலான அரசை காப்பாற்றியே ஆகணும். அதனால் நாமெல்லாம் இனிமேல் வெளியே வந்து பேசியே ஆகணும். வெளியே வந்து பேசணும்னா சீமானை வந்து நம்ம திட்டி ஆகணும். இவங்களுக்கு வந்து நாட்டை பற்றி பேசணும், மக்களை பற்றி பேசணும் அப்படின்லாம் இல்லை. சீமானை பற்றி பேசணும், சீமானை வந்து திட்டணும், அவ்வளோதான். சீமான் வந்து 1000 கருத்துக்களை வந்து இன்னைக்கு பேசுகிறாரு. அதை பற்றி ஒரு கருத்துக்களாவது இவங்க இந்த திராவிட கட்சிகள் இருக்கிறாங்க இல்லையா, தீகா திராவிட கட்சிகள் தீகாவிலேருந்து வரவங்க, இவங்கெல்லாம் தீகாவிலேருந்து வரவங்க. இவங்க சீமான் பேசுறதை பற்றி ஒரு கருத்தையாவது இந்த மண்ணை பற்றியோ, இந்த மக்களை பற்றியோ, இந்த மரத்தை பற்றியோ, இந்த உயிரினங்கள் பற்றியோ, இந்த வேளாண்மை பற்றியோ, ஆற்றை பற்றியோ, ஏரியை பற்றியோ, இல்லை குளத்தை பற்றியோ, இல்லை காடு வளங்களை பற்றியோ, இல்லை மலை வளங்களை பற்றியோ, இல்லை அனைத்து உயிரினங்களுக்குமான ஆற்றலை பற்றியோ ஏதாவது இவங்க அவர் பேசுறதுல 1% இவங்க எடுத்து யாராவது பேசுவாங்க எங்கேயாவது? இந்த மக்களுக்காக, ஏன்னா மக்களுக்காக வர்றாங்க இல்லையா, அவங்க மக்கள் நலனுக்காக வர்றாங்க இல்லையா? நாதாரிங்க ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, வெறும் சீமானை திட்டணும், அவ்வளோதான். இவங்க இந்த திமுக கொடுக்குற இந்த பணத்துக்கு அவங்க கை நீட்டி வாங்கி பிச்சை எடுக்கிற இந்த பிச்சை காசுக்கு சீமானை பேசணும்னு வருது இந்த கூட்டம். அதில் ஒரு கூட்டம் தான் இந்த உமான்னு ஏதோ ஒரு பொம்பளை ஒன்று இப்போ வந்து சமீப காலமாக வந்து பேச வந்திருக்குது. முன்னாடி ஒரு பொண்ணு வந்துருந்து அது பேசிச்சு, அது பேசி பேசி அந்த திமுக கட்சியை நாசம் பண்ணி போயிடுச்சு, எங்கே இருக்குதுன்னு தெரியல. இப்போ உமான்னு ஒரு அம்மா வந்துருக்குது. அந்த அம்மா வந்து அதாவது வெளியே சொல்ல முடியாது. அது மாதிரி இந்த சுபவீ சொல்லுவாப்புல, நாங்கள் வந்தால் நாங்கள் வந்து மேடை நாகரீகம் கருதி பேசுபவர்கள், நாங்கள் வந்து யாரையும் அசிங்கமாகவோ வசைப்பாடவோ மாட்டோம். அந்த மாதிரி நாங்கள் திராவிட கழகத்தை நாங்கள் வளர்த்து வைக்கவில்லை. அதை அந்த சுபவியை தான் பார்த்து கேட்கணும். ஏ சுபவீ பேராசிரியர், நீ வேற பேராசிரியர், இந்த இந்த கர்மம் ஒன்று இருக்குது பாரு, அந்த உமாவை, அது பேச்சை போய் கொஞ்சம் போட்டு எடுத்து போய் அது என்னென்ன பேசுது, அந்த இழவு என்னன்றத எவ்வளவு நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக வந்து அரசியல் பேசுறீங்க வெளி உலகத்தில் வெளியில் அப்படின்றத அந்த பேச்சை கொஞ்சம் கேளு.
அதுல இருந்து உங்க திராவிட கட்சி, திராவிட நாகரீகம், திராவிட திரைக்கூலிங்க பேசுறது என்னன்றது தெரிஞ்சுக்க முதல்ல. அதில் அந்த மாதிரி பேசுறது வந்து முழுக்க முழுக்க சீமானை பத்தியே வசப்பாடணும். ஒரு கருத்தையாவது பொது கருத்தை பேசும் அப்படின்னு பாக்குறோம். ஒரு கருத்தும் பொது கருத்து இல்லை. ஒரு கருத்தாவது இந்த மக்களுக்கான கருத்து இல்லை. அதாவது சீமானை திட்ட வேண்டும், முதலமைச்சர்கிட்ட இந்த மாதிரி வாங்கினாங்கல்ல, இந்த பணம் வாங்கினாங்கல்ல, அங்கிருந்து யாசகம் கொடுக்குறாங்கல்ல, அந்த காலத்துல புலவர்கள்லாம் வந்து சபையில வந்து மன்னர் சபையில பாட்டு பாடினாங்கன்னா போகும்போது அவங்களுக்கு வந்து யாசகம் கொடுப்பாங்க. ஆனா இவங்க வந்து போகும்போது வாங்குறது இல்லை, வரும்போது அந்த திமுகவோட வந்து யாசகம் பெற்றுக்கொண்டு இவங்க வர்றது. அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து, ஏன்னா திமுகவில் வந்து யாரும் வந்து இன்னைக்கு எதிர்த்து பேசக்கூடிய சூழ்நிலையில வந்து நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. ஏன்னா பேசுற அளவுக்கு அங்கே பேச்சாளரும் யாரும் இல்லை, அந்த அளவுக்கு அங்கே அறிவாளிகளும் இல்லை. சீமா அசிங்கமா பேசுறாரு, கேவலமா பேசுறாரு, மேடையில வந்து நாகரிகம் இல்லாத பேச ஒரு பேச்சையும் நாங்கள் இதுவரையும் பல வருஷமா கேட்டிருக்கோம். நாகரிகம் இல்லாமல் சீமான் பேசுனா ஒரு பேச்சையும் நாங்கள் பார்த்ததும் இல்லை, நாங்கள் கேட்டதும் இல்லை. எங்கள் கட்சியில மகளிர் பாசறைகள் எல்லாம் இருக்கிறாங்க, அது மாதிரி பேசினா அவங்களே வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அந்த அளவுக்கு எங்கள் கட்சியில வந்து மேடை நாகரிகம்லாம் பேசின பேச்சு எங்கள் அண்ணன் பேசுனதா எந்த பேச்சையும் நாங்கள் இது வரையும் பார்த்ததில்லை. இந்த அம்மா இப்பதான் புதுசாக சொல்லுது, நாகரிகம் இல்லாத பேசுறாரு, பெண்கள்லாம் வந்து கேட்க முடியாது. அதுல நாங்கள் அந்த அம்மா பேசுனதை வந்து நாங்கள் சொல்கிறோம். அவ்வளவு நாகரிகமாக, அவ்வளவு அழகாக, எவ்வளோ மரியாதையாக பேச தெரியுமா? இந்த மாதிரி மரியாதையாக யாரும் வந்து பேச மாட்டாங்க. அவ்வளோ மரியாதை வாங்கின பணத்துக்கு அந்த சொல்லுவாங்கல்ல ஒரு படத்தில், ஏ வாங்கினதுக்கு மேலே கூவுறான் என் கொய்யால அப்படின்ற மாதிரி இது வாங்கினதுக்கு மேலே கூவுது இந்த அம்மா. ஏம்மா கூவுமா, ஓரளவு தான்மா கூவணும். பணம் வாங்கினா கூட ஓரளவு தான் கூவணும். அதுவும் இல்லாம நீ கூவுற பாரு, இந்த கூவை வந்து மக்கள் வந்து நம்பணும். எதிரில் இருக்கிறாங்கல்ல, கேட்கறாங்கல்ல, அந்த மக்கள் வந்து சீமானை பத்தி நீ பேசும்போது அவங்களும் அதை கொஞ்சம் நம்பணும் இல்ல, அந்த மாதிரி நம்புற மாதிரியாவது கொஞ்சம் கூவணும். அப்படியே இல்லாம நீ வந்து ரெண்டாம் கட்டானா கூவுறிய, நீ கூவுறத யாரு கேட்பான்? நாங்க தான் வந்து ஏதாவது வலைதளத்துல பார்த்துட்டு உனக்கு வந்து பதில் சொல்லிட்டு நாங்க உட்காந்துட்டு இருக்கணும். அதனால பொதுமக்கள் நீ பேசுறதெல்லாம் யாரும் கேட்க மாட்டான். ஏன்னா பொதுமக்கள் இன்னைக்கு ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து சீமானுடைய பேச்சை வந்து மிக தெளிவாக கேட்குறாங்க. 2 மணி நேரம் ஒரு மேடையில பேசினாருன்னா அதுல வந்து மக்களை பத்தி பேசுறாரு, மண்ணை பத்தி பேசுறாரு, எங்க என்ன நடக்குதோ அந்த அட்டூழியங்களை பத்தி பேசுறாரு, இந்த மக்களுக்கு ஏற்படுகிற இழைக்கப்படுகிற அநீதிகளை பத்தி பேசுறாரு. இந்த நீங்க வசை பணம் வாங்கின்னு வந்து பேசுறீங்க, உங்களுக்கு பின்னாடி பணம் கொடுக்குறாங்க இந்த திமுக, அவன் அடிக்கிற கொள்ளையை, மணல் கொள்ளையை பத்தி பேசுறாரு. அவன் அடிச்சு கடத்துறான் பாரு, இந்த மலையை வெட்டி கடத்துறான் பாரு, அந்த மலையை வெட்டி கடத்துறதை பத்தி பேசுறாரு. வேளாண்மையை பத்தி பேசுறாரு, இயற்கை வேளாண்மையை பத்தி பேசுறாரு. நடக்கிற லஞ்ச லாவண்யங்களை வந்து ஒழிக்கிறதுக்காக எங்கெங்கெல்லாம் எந்தெந்த அதிகாரியெல்லாம் எவ்வளவு லஞ்சம் வாங்குறான் அதையெல்லாம் ஒழிக்கணும், எப்படி ஒழிக்கணுன்றதுக்காக இதையும் பேசுறாரு. சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்கணும்னு பேசுறாரு. இதுல ஒரே ஒரு பாயிண்டாவது, 1% இந்த தத்துவத்தை, சீமான் பேசுற தத்துவத்தை திராவிட கழகத்துல யாராவது ஒருத்தன் பேசுறீங்களா? எவனாவது பேசுறீங்களா? சரி, நீங்க தான் பேசல. இதையெல்லாம் வந்து இந்த சீமான் சொல்றானே, இந்த ஆளு தேவையில்லாம இல்லாம கத்துறாரு, இதை போய் ஏங்க இப்படியெல்லாம் கத்துறாரு, நீங்க அரசாங்கம் நடத்துறீங்க, ஒரு முதலமைச்சர், இதை இவ்வளவு விஷயம் நடக்குது, இதெல்லாம் நீங்க யாராவது போய் நீங்க கேட்பீங்களா? அங்க போய் கேட்கறது உங்களுக்கு தைரியம் இருக்குதா? தெம்பு இருக்குதா? திராணி இருக்குதா? பணத்தை வாங்கினா நீங்க எங்க பேச முடியும்? இன்னைக்கு வந்து பொதுமக்கள் சில விஷயங்களை பேச முடியல, சில இடத்துல பேச முடியல. ஏன் பேச முடியல தெரியுமா? அங்க ஓட்டுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு போயிடுறான். அதனால அவனோட உரிமையை கூட தட்டி கேட்க முடியல. ஏன்னா அவன் சொல்றான், நான் நீங்க பணம் கொடுத்தேன்ல, பணம் வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, அப்புறம் நீ எதுக்கு இங்க வந்து பேசிட்டு இருக்கிற அப்படின்னு உடனே இவங்க வாயை மூடிக்கிறாங்க. பொதுமக்களே இன்னைக்கு வந்து அப்படிதான் வந்து பேச முடியாம தவிக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க சீமான் பேசுற கொள்கைகளை பத்தி, அவர் இந்த நாட்டில் நடக்கிற அநியாயங்களை அட்டுழியங்களை பத்தி போய் நீங்க கேட்கணும். ஆனா உங்களால கேட்க முடியுமான்னா கேட்கவே முடியாது இந்த திராவிட கட்சியால. ஏன்னா அவங்க கொடுக்குற இந்த எச்ச காசு எச்ச பணத்தை வாங்கின்னு வந்து நீங்க கூவுறீங்க. இந்த கூவுருக்கு வந்து கத்துறதுக்கு நீங்க எங்கேயாவது போய் வேற ஏதாவது வேலை செய்யலாம். அந்த ஏதாவது ஒரு வேலைக்கு போங்க, அந்த பொழப்பு நடத்துங்க. எதுக்கே இந்த பொழப்பு வந்து சீமானை வந்து திட்டத்துக்கு வந்து மேடை போட்டு ஒரு மைக்கை வச்சுன்னு இது ஒரு பொழப்பா, இது ஒரு பொழப்பான்னு கேட்குறான். இந்த அம்மா உங்களுக்கு நிறைய பதில் சொல்லணும் நாங்கள். ஆனால் உனக்கு பதில் சொல்றதுக்கு நாங்கள் வந்து சரியா இல்லை. எங்கள் கட்சியில் இருக்கிறாங்க, மகளிர் பாசையில் இருக்கிறாங்க, அவங்க வந்து ரொம்ப தெளிவாக வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. அதுக்கு நாங்கள் ஒரு பதிவு போட்டு உங்களுக்கு அனுப்புகிறோமா, அதை நீங்கள் கேளுங்க. ஏன்னா எங்கள் பாஷையில் பேசினா உங்களுக்கு புரியாது. நாங்கள் வந்து உங்கள் கட்சியில் திராவிடத்தை நீங்கள் முட்டு கொடுக்குறீங்களா, திராவிடத்தில் அதில் பேசுகிற காணொலியில் நாங்கள் வந்து காமிக்கிட்டோமா? இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் பேசுவான், ஃபுல்லாக போட்டுருவான். போட்டுட்டு அவன் பேசுன தெரியுமா, அதை என் வாயால் சொல்லணுமா? அது காணொலி இருக்குது, நிறைய காணொலி. படு கேவலம், அதை விட கேவலமாக வந்து வேற எவனும் பேசவே முடியாது நாட்டில். யாரும் வந்து அந்த அளவுக்கு அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு பேசுற மாதிரி ஒருத்தனும் பேச முடியாது. அவ்வளவு கேவலமா அவ்வளவு அசிங்கமா வந்து பொது மேடைகளில் பேசுவான். என்ன அதையெல்லாம் கேட்டிருக்கிறியாம்மா நீ? ஏம்மா உமா, அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேச கேட்டுருக்கிறியா நீ? அதை முதல்ல கேளுமா. அதை கேட்கறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி திமுகவில் வெற்றி குண்டான்னு ஒருத்தர் இருந்தார்.
அவர் இருக்கிறாரா இப்போ இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த வெற்றி கொண்டான் பேசுனதெல்லாம் கொஞ்சம் எடுத்து கேளுமா. அவர் எவ்வளோ அழகாக பேசுவார் தெரியுமா? அங்கே இருக்கிற பொம்பளைங்க அவங்க ஏதோ பேசுகிறாங்க போல இது ஏதோ கருத்து கேட்கலான்னு அந்த பெண்கள்லாம் வந்து அங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. ஆஹா, இன்னைக்கு வெற்றி கொண்டான் வர்றாரு, நல்ல கருத்துக்கள்லாம் வந்து திராவிடத்தை கட்சியை பற்றி பேச போறாரு அப்படின்னு உட்காந்துருப்பாங்க. ஆனால் அந்த ஆள் வந்து பேசுவான் பாரு, அந்த ஆள் வாயை திறந்த உடனே எல்லாம் ரெட்டை ரெட்டை அர்த்தம் தான் இருக்கும். டபுள் மீனிங்னு சொல்லுவாங்க. ரெண்டு அர்த்தத்தில் தான் பேசுவான் அந்த ஆள். அதுதான் வெற்றி கொண்டான். அதே மாதிரி இந்த நீங்க இப்போ தூக்கி பிடிக்கிற திராவிடத்துல இருந்து வண்ணை ஸ்டெல்லான்னு ஒரு அம்மா இருந்தது. அந்த அம்மா எப்படி பேசும் தெரியுமா? எத்துக்கெல்லாம் வாடா போடா. இன்னைக்கு இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் பேசுறான் பாரு, அது அந்த பேச்சை வந்து அந்த பொம்பளை பேசும், அவ்வளவு கேவலமா பேசும். எப்போ யாரை பேசணும் தெரியுமா? அப்போ நல்ல ஒரு தூய்மையான மனிதராக விளங்கி கொண்டிருந்த ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பத்தி பேசும். எம்ஜிஆரை அவ்வளவு கேவலமா பேசும். அதுக்கு பணம் அதெல்லாம் வந்து திராவிடத்துல பணத்தை கொடுத்து தண்ணி ஊற்றி வளர்க்குறோமா சர்வேசான்ற மாதிரி அது ஊற்றி வளர்க்குறது இதெல்லாம் மண்ணை ஸ்டெல்லாம். அது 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 மாதிரி அதுல இன்னொருத்தர் இருந்தார், தீப்பொறி ஆறுமுகம்னு ஒருத்தர் இருந்தார். தீ பேசுறாருன்னா தீப்பொறி பறக்கும். அப்படி ஒரு கேவலமான பேச்சுங்கெல்லாம் இருக்கும். அவங்க பேரெல்லாம் வந்து இந்த திராவிடத்துல கூட்ட பட்டம் வந்து தீப்பொறி இல்லை. இந்த மாதிரி பல பேரை வந்து பேசிக்கிறாங்க. இதுல வந்து எல்லாம் போயிட்டாங்க. அந்த பேசுனவங்க அந்த வெற்றி கொண்டா வயசாகி போச்சு, அவருக்கு இதுவாயிட்டாரு போயிட்டாரு. அந்த இவர் தீப்பொறி ஆரம்பம் செத்து போயிட்டாரு, செத்து போயிட்டாரு. அந்த வண்ணை செல்லா பாவம் அது இறந்து போச்சு. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தர் தான் வந்து உயிரோட கத்தின்னு இருக்கிறாரு. அதை நான் சொல்லான்னு பார்க்குற ரெண்டு வார்த்தை அவன் பேசுறதை என்னால் சொல்ல முடியல, அவ்வளோ கேவலமா இருக்குது. இதெல்லாம் போய் கேளுமா அம்மா தங்கச்சி உமா, போய் அதெல்லாம் கேட்டுட்டு வந்து எங்க மேடையில் நாங்கள் பேசுகிற பேச்சு எந்த பேச்சையும் அந்த பேச்சுக்கும் எங்கேயாவது ஏணி வச்சாலும் எட்டுமா அப்படின்றத இந்த உமா தங்கச்சி பாப்பா தெளிவாக பேசுறியம்மா நீ. அந்த தெளிவான பேச்சை போய் வேற எங்கேயாவது நாலு மக்களுக்கு உபயோகமா என்ன மக்களுக்கு வந்து தேவைப்படுற விஷயமா ஏதாவது பேசுமா. ஆனால் சீமானை பேசுறதை விட்டுட்டு அவரை இழிவா பேசுறதை விட்டுட்டு அந்த பணத்துக்கெல்லாம் கூவாதம்மா. இதே மாதிரி இது கூவுற மாதிரி இன்னொருத்தர் வந்திருக்கிறார், புறப்பட்டிருக்கிறார். நேற்று தான் ஐயா சுப வீரபாண்டியன் பேசுகிற மேடையில் நான் சீமானை பேச வேண்டும் என்றால் எங்கிருந்தாலும் வந்து விடுவேன். இவர் என்னமோ நாட்டு மக்களுக்கு வந்து நல்லது பேச போற மாதிரி நினைச்சுன்னு பேசுறது. அவர் வர்றதே எதுக்கு வராரா, சீமானை பற்றி பேசணும்னு திட்டணும்னா என்னை கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன். இப்படி வரும்போதே இவர் சொல்லிக்கணும் வரவர். அவர் யாருன்னா மதுரையிலிருந்து பசும்பொன் பாண்டியன். பசும்பொன் பாண்டியன் அவர் வேற, அது வேற, அவர் ஒரு வழக்கறிஞர்ன்றாங்க. அவரே சொல்லுகிறார், நான் வழக்கறிஞர், நான் வந்து எவ்வளோ பெரிய அறிவாளி தெரியுமா, நான் திராவிடத்தை திமுகவை பற்றி இன்னைக்கு பேசுறதுக்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு? திமுக பற்றி பேசுறதுக்கு சீமானுக்கு தகுதி இல்லாத உனக்கு ஐயா தகுதி இருக்கா? உனக்கு இனிமேல் வந்து திமுகவில் சீட்டே கொடுக்க போறதில்லை, அது தெரியுமா உனக்கு? ஐயா பசும்பொன் பாண்டியன் அவர்களே, இனிமேல் உனக்கு திமுகவில் உனக்கு சீட்டை கொடுக்க போறதில்லை. நீ என்ன பேசினாலும் சரி, நீ திமுக சீமானை பற்றி நீ என்ன தரைக்குறைவாக பேசினாலும் சரி, என்ன இழிவாக பேசினாலும் சரி, நீ எப்படி பேசினாலும் சரி, எப்படி பேசினாலும் உனக்கு திமுக சீட்டு கிடையாது. அதனால உனக்கு சீட்டு கொடுப்பாங்க, அதனால நம்ம வந்து சீமானை போய் திட்டினா சீட்டு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நட்பாசியில வந்து இவர் நேற்று சீமானை பத்தி பேசுறாரு. சீமான் சுபவீர ஐயா எங்கள் சுபவீர பாண்டியனை பற்றி பேசுகிறார். நீ இனிமேல் வா, எங்கேயாவது ஒரு மேடையில எங்க ஐயா சுபவீர பாண்டியனை பேசிட்டு நீ அந்த மேடையிலேருந்து இறங்கி போயிட்டு பார்க்கலாம், உன் கால் இருக்காது. அந்த காலு நறுங்கி போற காலை எடுத்துருவான். எப்பேற்பட்ட பேச்சு பாரு, காலை எடுத்துருவாரு, கையை எடுத்துருவாரு. அப்புறம் கன்னியாகுமரியில் ஒருத்தர் தொண்டையை ஆத்துருவோன்னாரு, அங்கே வண்ணாரப்பேட்டையில் ஒருத்தர் எதுவுமே இருக்காது, மொத்தத்தையும் துண்டு துண்டு ஆக்கிட்டோன்னாரு. எல்லாரையும் பார்த்துட்டு வந்துட்டேன். உன்னை இந்த பேச்செல்லாம் எவ்வளோ நாளைக்கு பேச போறீங்க? கையை எடுக்கிறது, காலை எடுக்கிறது, தொண்டையா இருக்கிறது, இதுவா இதுக்காகவா உங்களுக்கு திராவிடத்தை திமுகவில் வளர்த்து விட்றாங்கன்னு நினைக்கிறேன். இப்படியெல்லாம் போய் பேசினா சீமான் வந்து பயந்துருவாப்புல, அதனால போய் பேசுங்க அப்படின்னு இந்த பேச்சை பேசி தான் நேற்று இப்போ அந்த பசும்பொன் பாண்டியன் வந்து பேசியிருக்கிறார். உங்கள் மிரட்டலெல்லாம் இங்கே நாம் தமிழர் கட்சியை பலிக்காது. என்ன இதை வந்து எங்கள் நாம் தமிழர் கட்சி தம்பிங்க பணத்துக்காக வரவன் இல்லை, இங்கே இனத்துக்காக வரவன் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நேற்று தான் மதுரையில் அரித்தாப்பட்டி, மேலூர் அரித்தாப்பட்டியில் மேலூர்ன்ற கிராமத்தில் அந்த டங்ஸ்டன் திட்டம் வந்து கொண்டுன்னு வராங்க. அந்த டங்ஸ்டன் திட்டத்தை கொண்டு வரதை பற்றி எங்கள் அண்ணன் ஏற்கனவே போய் அங்கே போய் அந்த பொதுமக்களை சந்தித்து அந்த டங்ஸ்டன் திட்டம் வந்து இங்கே செயல்பட விட மாட்டான், அது ஒரு நாசக்கார திட்டம், அது வந்து எங்கள் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய இழிவு ஏற்படுத்தும் அப்படின்னு அந்த திட்டத்தை கொண்டு வர வந்து அந்த சீமான் பேசிட்டு வந்தார். அங்கே அந்த ஊரில் போய் எங்கள் தம்பி இடும்பாவன கார்த்திக் போய் நேற்று பேசுகிறார், இந்த டங்ஸ்டன் திட்டத்தை இங்கே கொண்டு வரக்கூடாது, அதனால் வந்து நாம் தமிழர் கட்சி இதை முழுமையாக வந்து எதிர்க்குது. ஏன் எதிர்க்குதுன்னா அந்த மக்கள் வந்து அங்கே வேணாம், அந்த திட்டம் அது எங்கள் மண்ணை கெடுத்துரும், இங்கே இருக்கிற மக்களோட வாழ்வாதாரத்தை நாசமாக்கிடும், அதனால் இந்த திட்டத்தை வந்து இங்கே கொண்டு வர வேணாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த மக்களுக்காக நாங்க போய் நாம் தமிழர் கட்சி துணை நின்று அவங்களுக்காக நாங்க பேசுறோம். அதுக்காக நேற்று எங்க தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அங்க போய் ஒரு நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்துல அந்த திட்டத்தை பத்தி, அந்த நாசக்கார திட்டம் வந்து என்னென்ன ஏற்படுறத தெளிவா பேசணும்னு நேற்று பேசுறாரு. இவங்களுக்கு வந்து கோபம் வந்துருச்சு. ஏன்னா ஆளுங்கட்சி இல்லையா இவங்க, உடனே வந்து இறங்கு, எப்படி நீ பேசுவே, நீ உன்னை என்ன பண்ணுவேன் தெரியுமா, உன்னை அவ்வளோதான் பேசுனு நான் கொண்டுடணும். எங்க தம்பிங்க எல்லாம் ஓடி போய் எல்லாம் மேடை மேலே ஏறி நின்னாங்க. வா, என்ன பண்ணுவே நீ, என்ன பண்ண போற இப்ப நீ, நாங்க அதை தான் பேசுவோம், நீ எங்களை வந்து என்ன பண்ண போற, அடிச்சிருவே நீ, வா மேலே வா வா அப்படின்னு எங்க நாம் தமிழர் கட்சி கூட்டம் எல்லாம் போச்சு. போடா கிளம்புடா அப்படின்னு எல்லாரும் பின்வாங்கி ஓடினான், துரத்துனான். எங்க ஆள், எங்க நாம் தமிழர் கட்சி துரத்துனான். ஏன்னு தெரியுமா? பின்னாடி பொதுமக்கள்லாம் வந்துட்டாங்க. அங்க இருக்கிற பொதுமக்கள்லாம் நல்ல விஷயத்தை தான் பேசுறாங்க, நீங்க யாரா நீங்க அதை வந்து தடுக்கிறதுக்கு, அதனால நீங்க ஓடுங்கடா அப்படின்னு இன்னைக்கு பொதுமக்கள் வந்து அந்த இடத்துல வந்து விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் ஏன் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நிலைமை. இதுக்காக எங்க தம்பி இடும்பாவனம் கார்த்திகை பயந்து போய் அங்க வந்து இறங்கிட்டாரு நினைச்சியா? நீ அங்கிருந்தே கத்துறா, நான் பேச வந்த செய்தியை பேசாம போக மாட்டேன், சவால் விட்டு நேற்று பேசிட்டு வந்தான் என் தம்பி இடும்பாவனம் கார்த்திக். நீங்க வந்து எங்களுக்கு சவால் விடுறீங்களா? உங்க சவாலை தூக்கி குப்பை தொட்டில போடுங்கய்யா. 1000 சவாலை நாங்க பார்த்துட்டோம். அந்த சவாலை விட்டவன்லாம் நான் பேசுவான், சவால் விடுவான், சவால் விடுவான், வாங்க இங்க வந்து பாருங்க அப்படின்னு சவால் விடுவான். நாங்க அங்க போவோம், அங்க போய் பொதுக்கூட்டம் போடுவோம் பாரு, அவன் ஆளே இருக்க மாட்டான். அப்படிதான் கன்னியாகுமரியில ஒருத்தன் சொன்னான், ஒரு காங்கிரஸ்காரன், நீங்க வந்துடுவீங்களா, இங்க வந்து கன்னியாகுமரியில பேசிடுவீங்களா, நான் பாத்துறேன்னு. நாங்க அண்ணன் சீமான் போனாரு, அங்க மாநாடே கூடி போச்சு. அந்த மாவட்ட மக்கள் முழுக்க அங்க சேர்ந்துட்டான். இவன் எங்கடான்னு பார்த்தா சவால் விட்டோன்னா ஆளே காணோம். அப்படிதான் ஒருத்தன் இங்க வந்து வண்ணார்பேட்டையில ஒருத்தன் ஒரு காங்கிரஸ்காரன் இங்க வந்தா தலையை சீவிடுவான், சீமான் தலை இருக்காதுன்னா. எங்க சீமான் கூட வேணாடா, நாங்களே வரண்டா, நாங்க போனோம். யாரு ஏன் தலைமையில நாங்க ஒரு தம்பிங்க அவங்க போய் வாடா யாரா நீ வாடா வந்து சந்திக்கலான்னு சொல்லிட்டு அங்க போய் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி, உனக்கு தெம்பும் திராணி இருந்தா முதல்ல எங்க கிட்ட வாடா, எங்க கிட்ட முதல்ல, அப்புறம் ஏன்னா நம்ம கன்னியாகுமரியில போன மாதிரி இனிமேல் சீமானை நாங்க கூட்டின்னு போறதா இல்லை, முதல்ல எங்களை சந்திங்க, அதுக்கப்புறம் நாங்க சீமானை பத்தி நீ பேசலாம் அப்படின்னு போனா அவன் ஆளை காணோம். அவன் எங்கடான்னு நாங்க போய் நான் எங்க தம்பிங்களை கேட்கறேன், எங்கேயா அவன் வரேன்னா நாம் தமிழர் கட்சி இது பண்ணிடுவீங்களான்னு சொன்னா நம்ம வந்து ஆளை காணோம். பார்த்தா 10 போலீஸ் அவருக்கு பாதுகாப்பு. எங்களுக்கு சிரிப்பு தான் வந்தது. டேய் ஏன்டா இந்த மாதிரி பேசி எதிர்ப்பை வந்து சம்பாதிச்சுக்கிறீங்க, நீங்க பேசுறதை பேசிட்டு போங்க. ஆனா நீங்க வந்தா இதை நாங்க இதை பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம் பேசுறதை இன்னியோட விட்டுருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சரிப்பட்டு வராது. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மக்களுக்கான கட்சின்னு மக்கள் எப்போ முடிவு எடுத்துட்டான். அந்த மக்கள் இன்னைக்கு வந்து எங்க போனாலும் செந்தமிழன் சீமானை எங்க போனாலும் அணிதிரள ஆரம்பிச்சுட்டான். எந்த ஒரு திட்டம் நாசகார திட்டம்னாலும் இன்னைக்கு மக்கள் வந்து கூப்பிட ஆரம்பிச்சுட்டான். என்ன அண்ணன் சீமான் நீங்க வந்தீங்கன்னா தானே எங்களுக்கு வந்து விடிவு காலம் கிடைக்கும்னு கூப்பிடுறான். கூப்பிட்டான்னு அங்கே சீமான் போறாரு, அங்கே போய் பேசுறாரு. மறுநாள் அவன் சமரசமாயிடுறான் கம்பெனிக்காரன். என்ன அன்னைக்கு தொழிலாளர்களுக்கு ஒரு விடிவு வந்துருச்சு. 10 நாளா 15 நாளா போராடினவங்க சீமான் போன மறுநாளே அந்த தீர்வு வந்துருச்சு. என்ன அந்த மாதிரி எண்ணூர் அனல் மின் நிலையமா அங்க கூப்பிடுறாங்க, வாங்க எங்களை நாசகார திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க, நீங்க வந்து பேசினா இந்த திட்டத்தை நிறுத்த முடியும் அப்படின்னு அங்க இருக்கிற மக்கள் கூப்பிடுறாங்க. வாங்க சீமான் வாங்க, இதை வந்து நீங்க பேசினாதான் அப்படின்னு அங்க போறாரு. அங்க வந்து மக்கள் கூடுறான், மக்கள் வந்து ஆளுங்கட்சி எதிர்ப்பு தெரிவிக்கிறான். ஆனா மக்கள் நீங்க பேசுங்கன்றான். அன்னியே அந்த மாதிரி எங்க வீடுகள் இடிக்கிறாங்க. அங்க என்ன பண்றாங்க அந்த மக்கள்லாம், ஐயா சீமான் எங்க ஐயா இருக்கிறீங்க, எங்க வீடெல்லாம் வந்து இடிக்கிறாங்களா இந்த கவர்மெண்ட், எங்களை காப்பாற்ற மாட்டீங்களான்னு பொம்பளைங்கெல்லாம் கதறாங்க. நேரா அங்க போறாரு. அங்க போய் அந்த வீடு இடிக்கிற இடத்துலலாம் நின்று அந்த வீட்டை இடிச்சு என்னை தாண்டி தான் நீங்க வீடு இடிக்கணும்னு அங்க போய் நிக்கிறாரு. அந்த மக்கள் எல்லாம் அண்ணன் சீமான் உங்களால தான் நாங்க இப்ப இந்த வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து கையெழுத்து கும்பிட்டு கூப்பிடுறாங்க. இன்னைக்கு எல்லா திட்டத்துக்கும் போறீங்களா, ஏகனாபுரம் போறீங்களா, காஞ்சிபுரம் அங்க போங்க, அந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அண்ணன் சீமான் தான் போயிருக்கிறேன், இவ்வளவு நாள் நிறுத்தி இருக்குதுன்னா காரணம் சீமான்னு அந்த மக்கள் வந்து தனி திரண்டு பின்னாடி வர்றாங்க. இப்படி எங்க அங்க வந்து இந்த தமிழ்நாடு அரசு நாசகார திட்டங்களை கொண்டு வருதோ, இதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் ஈஸியா கொண்டு வந்துட்டீங்க, சுலபமா கொண்டு வந்துட்டீங்க. அணு உலையை கொண்டு வந்துட்டீங்க, ஈத்தேனை கொண்டு வந்தீங்க, மீத்தேனை கொண்டு வந்தீங்க. ஏன் கொண்டு வந்தீங்க தெரியுமா? அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பலமா இல்லை. அதனால சுலபமா வந்து மக்களுக்கு எதிர்ப்பான திட்டங்கள்லாம் கொண்டு வந்து எவனோ எந்தெந்த மாநிலத்தில இருந்து துரத்தி அடிச்ச திட்டத்தெல்லாம் நீங்க பணத்தை வாங்கின்னு எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்து இன்னைக்கு அந்த கனவு காணாதீங்க. என்ன இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்தாச்சு. இன்னைக்கு செந்தமிழன் சீமான் தலைமையில மக்கள் உருவாயிட்டாங்க, மக்கள் அணி திரண்டுட்டாங்க, உங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு அடுத்த தேர்தல் தயாராயிட்டாங்க. இனிமேலாவது நீங்க சீமானை பத்தி பொது மேடைகளில் பேசுறத நிறுத்திக்குங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி உங்களை வந்து இந்த நேரத்துல தாழ்மையோடு கேட்டுக்கொள்.